அவரே கழட்டுறாரு, அவரே கழட்டி மாட்டிட்டாரு.
டயர் வெடிச்சு போச்சு.
பஞ்சர்னு நினைச்சேன் நான் கூட. ஆனா வெடிக்கும் கனவா கண்டோம்.
போல்ட் அதானே ஏறி இருந்துச்சு. போல்ட் அதானே ஏறி இருந்துச்சு.
இதில் தான் போல்ட் ஏறி இருந்துச்சு. அப்படியே விடுச்சேட்டா.
பஞ்சர்லாம் ஒட்டலையா? அவ்வளவுதானே அது? காத்து இருக்கா இல்லையா?
வெடிச்சு போச்சுங்கிற எப்படி காத்திருக்கும்? அங்க முன்னாடி அடி.
தெரியுதாண்ணா?
ஒரு டயர் பெருசு, ஒரு டயர் சிறுசு.
ஆமா.
ரோடு பூரா இதுல தான் வைப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, ஜோடி சேரும், ஜோடி சேரும், பிரச்சனை இல்லை.
அங்கேயே டம்முன்னு சத்தம் அடிச்சுல.
எங்க லைட் அடி பாப்பா.
லைட் அடிக்க சொல்றாப்புல கிட்ட.
ஆ, கரெக்டாக தான் பிடிச்சேன்.
இல்லை இல்லை இல்லை, இப்படி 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 இப்படி. ம், ஜோடி. என்ன சேட்டா?
என்ன ஊரு?
சேலம்.
சேலம்.
நாமக்கல், நாமக்கல்.
நான் வந்து கேரளா கண்ணூர்.
கண்ணூரா?
தமிழ் ரொம்ப ரொம்ப இங்க பேரு.
ஆ ஆ.
கேரளோட்டே கம்மி.
ஆ.
இப்ப பேரு உள்ளி உள்ளி எடுக்கு.
ஆ, இங்கே நிறையா வண்டி வரும் உள்ளி.
இப்போ டைட் பண்ணுறது மிஷினில் டைட் பண்ணிக்கலாம்.
ம். இருச்சாட்டா, இதையும் மாட்டிக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமாம் பாப்பா, அந்தாண்ட போ.
ஆ, நான் அடிக்கிறேன், அவரை போய் இறக்கி விட சொல்கிறேன்.
ஆ சரி, மெயின் ஆஃப் பண்ணுங்க.
ஏன்?
மெயின் ஆஃப் பண்ணுங்க, சொல்கிறப்ப ஆன் பண்ணுங்க. நிறைய பேர் இது தெரியாமல் லிவரை போட்டுக்கிட்டு தூக்கிட்டு ஆட்டிக்கிட்டு கிடப்பாங்க.
ஆ ஆ, அப்படியா?
ஈஸியாக மாட்டுவோம் பாரு.
இது
அத்தை எப்ப வந்த?
ஆ.
ஆ, கேட்குறாரு என்னமோ.
என்ன சேட்டா? ஆ பண்ண. என்ன சேட்டா?
சிஸ்டர் வந்து எப்ப வந்த?
ஆ,
சிஸ்டர் வந்து எப்ப வந்த?
அவங்களும் டிரைவர் தான்.
ஆ.
ஆ பண்ண, ஆ பண்ண.
முன்னாடி ஒரு வண்டி நாலு.
ஆ போடுங்க, ஆ பண்ணுங்க.
கை பார்க்குறேன்.
ஆ, போடுங்க. ஆ.
ஆ ஆ.
இருங்க இருங்க இருங்க.
இறக்க வேணாம், ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
என்ன பண்ணாலும் அந்த லிவருக்கு வேலை இல்லாம இல்லையா பாத்தியா?
அதெல்லாம் வேணாம்.
அட இருங்களேன் ஒரு நிமிஷம். சைடில்
ஆ, இப்போ இருக்கேன். ஆ, இப்போ ஏத்துங்க.
ஆ, ஈஸியாக போயிடுச்சு, பரவாயில்ல. ஆ, புத்திசாலின்னு ஒத்துக்கிறேன். ஆ.
ம்.
புத்திசாலின்னு ஒத்துக்கிறேன்.
லைனிங் பிடிக்குது இந்த வீல், தெரியுதா?
ஆ.
டைட்டாக இருக்குது. ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நேரம் மாட்டலாம்.
சிஸ்டர், உங்களும் வந்து டிரைவர் தான்?
ஆ.
டிரைவர் தான்.
என்னமோ கேட்குறேன்.
சிஸ்டர்.
டிரைவர்.
சிஸ்டர்.
ஆ, டிரைவரு ஓனரு ரெண்டும் அவங்க தான்.
ம்.
Owner cum driver.
ஒரு 15 15 நாளுக்கு முன்னாடி கேரளாவுக்கு வண்டி வந்தாச்சு.
போதும் வாங்க. ம். கேரளாவில் மூணு. ஆ, லேடி டிரைவரா?
அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் டிரைவர் தான்.
ஆ.
அவங்க தான் அந்த புத்தூர் சேனலா?
ஆ.
அவங்க.
அந்த சேனலில் தான் இருக்கும்.
ஆ.
அவர் வந்து கொல்லங்காரு.
ஆ.
வண்டி செல்லேருந்து ஃபோனு.
ஹலோ.
இருட்டாயிடுச்சு.
ஆ.
எங்கே ஒரு போல்ட்டு காணுமே.
அங்க வாங்க, பெரிய மணி வாங்கிக்கலாம்.
டைட் பண்ணிடுவாங்களா அப்போ? டைட் பண்ணிடுவாங்களா?
அவ்வளோதான், டைட் பண்ணிடுவாங்க. லைட் இல்லை சரி.
ஆ, டைட் பண்றத விட்டுங்க.
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
வெளிச்சம் இல்லை.
போதும் நார்மல் டைட்டாவே. அது சும்மா ஒன்றில் வை சேட்டா போதும். லைட் டைட்டு அப்படியே லைட்டு பிடிங்க. சரி, இரு இரு இரு, இறக்கலாம். போ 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 போ. சும்மா லைட்டாக இருக்கும். ஆ, போ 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 போ. பாப்பா லைட்டு பிடி, ஓடியா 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 ஓடியா.
அம்மணி.
காலெல்லாம் வலிக்குது.